கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். ஆமென். நம் குடும்பத்திலே சிறு பிள்ளைகள் இருப்பார்கள். அந்த சிறு பிள்ளைகளுக்கு ஒரு சிறிய பலவீனமோ வியாதியோ அல்லது எதையோ கண்டு டிவியில் ஏதோ ஒரு ப்ரோக்ராமை பார்த்து பயந்துட்டாங்கன்னா உடனே நைட்டு படுக்கிறப்ப அம்மா பக்கத்துலேயோ அப்பா பக்கத்துலேயோ வந்து படுத்துக்குவாங்க. அப்படி அவர்கள் அந்த அரவணைப்பை தேடுவார்கள். அந்த அரவணைப்பிலே அவர்கள் தூங்கும் பொழுது எந்த பயமும் கலக்கமும் அவர்களுக்கு இருக்காது. என் கூட என் அப்பா இருக்காரு, என் அம்மா இருக்காங்க அப்படிங்கிற ஒரே ஒரு தைரியமும் சமாதானமும் மாத்திரமே இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட ஒரு அருமையான வாக்கை தாவீது ராஜா மூலமாக இயேசு மகாராஜா நமக்கு கொடுக்கிறார். இயேசு மகாராஜா என்னுடைய வலப்பக்கம் உள்ளார், ஏனென்றால் நான் அவரையே நம்பியிருக்கிறேன். நாம் எப்பொழுதும் அவரை மாத்திரமே, எந்த மனிதர்களையும் அல்லாமல் இயேசு மகாராஜாவை மாத்திரமே நம்பியிருந்தோம் என்றால் அவர் நம்முடைய பக்கத்திலே எப்பொழுதும் இருப்பார். அப்படி அவர் இருக்கும் பொழுது நாம் அசைக்கப்பட மாட்டோம். எந்த பலவீனமோ எந்த துயரமோ நம்மை தாக்காது. அது நம்மை தாக்க முயன்றாலும் இயேசு மகாராஜாவின் வலக்கரம் நமக்கு முன்னே சென்று எல்லாவற்றையும் நீக்கி போடும். அது மாத்திரமல்ல, நாம் பலவீனத்தை தாண்டிதான் வர வேண்டும் என்று கடவுளுக்கு சித்தமானால் அந்த பலவீனத்தை தாண்டும் நாட்களிலே கடவுள் நம்மோடு இருந்து நமக்கு பலன் கொடுப்பார். அவருடைய கிருபையின் கரம் கொண்டு நம்மை ஒவ்வொரு நாளும் ஆற்றி தேற்றி அரவணைப்பார். இயேசு மகாராஜாவே நமக்கு ஆறுதல் செய்கிற தேவன். உன் தாய் தேற்றுவது போல் நான் உன்னை தேற்றுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவன் எப்பொழுதும் நம் கூட இருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட ஏசப்பா, என்னுடைய வாழ்விலே இது போன்ற சில துயர நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் நான் உம்மை விட்டு விலக மாட்டேன், உம்மேல் நான் வைத்திருக்கிற நம்பிக்கை எப்பொழுதும் போகாது என்று நம்பிக்கையிலே உறுதியாக இருப்பேன் என்று இன்று வாக்கு கொடுப்போம். அந்த வாக்கின்படியாகவே ஏசப்பா எப்பொழுதும் நம்மோடு கூட இருப்பார். ஆகவே நாம் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை. எல்லாவற்றையும் கடவுள் தாமே அவருடைய சித்தத்தின்படி எல்லா காரியங்களையும் நமக்கு சரி செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா.
இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் இயேசு மகாராஜாவின் மீது நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையில் உறுதியாயிருந்து எல்லாவற்றையும் நாங்கள் மேற்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே ஒரு அருமையான வாக்கை நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே எப்பொழுதும் இயேசு மகாராஜாவின் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையிலே நாம் உறுதியாக இருப்போம். எல்லாவற்றிலும் வெற்றி காண்போம். ஆமேன். God bless you.